ஸ்ரீ கஜானன மகாராஜ அஷ்டோத்திர சதநாமாவளி. இந்த ஸ்லோகமும் பிள்ளையாரை 108 நாமாவளிகளை சொல்லி அர்ச்சிக்கும் ஸ்தோத்திரம்தான். இது பொதுவாக மகாராஷ்டிராவில் கஜானன மகாராஜா அப்படின்னு பிள்ளையாரை மகாராஜான்னு தான் சொல்லுவாங்க. கணபதி பப்பா, கணபதி மகாராஜ் அப்படின்னு தான் சொல்றது வழக்கம். அந்த மாதிரி கஜானன மகாராஜா மேல சொல்லப்பட்ட 108 நாமாவளிகளை கொண்ட ஒரு ஸ்லோகம். இதையும் நாம் பிள்ளையாருக்கு சொல்லி அருகம்புல்லால் அர்ச்சனை செய்து வழிபட்டால் தடைகள் அனைத்தும் விலகும். ஓம் அக்ஷய சுகாய நமக. ஓம் அயோனி சம்பவாய நமக. ஓம் அகிலேசாய நமக. ஓம் அச்சுதாய நமக. ஓம் அபயாய நமக. ஓம் அபேதாய நமக. ஓம் அனந்தாய நமக. ஓம் அப்யுதயாய நமக. ஓம் அத்ரிபுத்ராய நமக. ஓம் அகண்டாய நமக. ஓம் அவிநாசினே நமக. ஓம் அமரத்வாய நமக. ஓம் அக்னி உற்பத்திகராய நமக. ஓம் அக்னிசமனாய நமக. ஓம் அதர்வவேதாய நமக. ஓம் அதர்ம நாசகாய நமக. ஓம் ஆத்மைக்கியாய நமக. ஓம் ஆசுதோஷாய நமக. ஓம் அத்வைதாய நமக. ஓம் ஊஷ்ணசீத பர்ஜன்யாய நமக. ஓம் உபாதிரஹிதாய நமக. ஓம் ஏகதந்தாய நமக. ஓம் ஐம் வாக்பிரதாய நமக. ஓம் ஐஸ்வர்யாய நமக. ஓம் ஓங்காரேஸ்வராய நமக. ஓம் ஔதும்பர கல்ப விருக்ஷாய நமக. ஓம் ருஷயே நமக. ஓம் ருக்வேதாய நமக. ஓம் ருணமோச்சனாய நமக. ஓம் கலிமல தகனாய நமக. ஓம் கற்பூர கௌராய நமக. ஓம் காலாந்தகாய நமக. ஓம் க்ளீம் கிருஷ்ணாய நமக. ஓம் கிருதஜாய நமக. ஓம் கேசவாய நமக. ஓம் கைவல்யதாமாய நமக. ஓம் கம் பிரம்மாய நமக. ஓம் கம் கணபதியே நமக. ஓம் கணாத்தியக்ஷாய நமக. ஓம் கஜானனாய நமக. ஓம் குணாதீதாய நமக. ஓம் கோவிந்தாய நமக. ஓம் கிருஷ்ணேஸ்வராய நமக. ஓம் சிரஞ்சீவினே நமக. ஓம் சைத்தன்யாய நமக. ஓம் ஜெகதீசாய நமக. ஓம் ஜெகநாதாய நமக. ஓம் ஜனார்தனாய நமக. ஓம் ஜெகதீதாய நமக. ஓம் ஜிதேந்திரியாய நமக. ஓம் ஜீவன்முக்தாய நமக. ஓம் தேஜோமயாய நமக. ஓம் திமிரநாசகாய நமக. ஓம் தத்புருஷாய நமக. ஓம் துர்யாதீதாய நமக. ஓம் தயாநிதயே நமக. ஓம் திராம் தத்தாதேயாய நமக. ஓம் திவ்யாய நமக. ஓம் திகம்பராய நமக. ஓம் துகபஞ்சனாய நமக. ஓம் தேவாதி தேவாய நமக.
ஓம் தர்மரக்ஷகாய நமக. ஓம் நக்னாவதூதாய நமக. ஓம் நாராயணாய நமக. ஓம் நிர்விகாராய நமக. ஓம் நிரஞ்சனாய நமக. ஓம் நித்யசுத்தாய நமக. ஓம் புருஷோத்தமாய நமக. ஓம் பதிதோத்தாரகாய நமக. ஓம் பரமாத்மனே நமக. ஓம் புண்ணியபுருஷாய நமக. ஓம் பரபிரம்மஸ்வரூபிணே நமக. ஓம் பரமஹம்சாய நமக. ஓம் பிரத்யக்ஷாய நமக. ஓம் பரோக்ஷாய நமக. ஓம் பராத்பராய நமக. ஓம் பிரசன்னவதனாய நமக. ஓம் பரேசாய நமக. ஓம் பாப விமோச்சனாய நமக. ஓம் பிரம்மாண்ட நாயகாய நமக. ஓம் பிரம்ம ரூபாய நமக. ஓம் பக்தவத்சலாய நமக. ஓம் பக்ததாரகாய நமக. ஓம் பஜனப்பிரியாய நமக. ஓம் பாகவத தர்மாய நமக. ஓம் பூமண்டலாச்சாரிய நமக. ஓம் மகாதேவாய நமக. ஓம் மிருத்யுஞ்சயாய நமக. ஓம் மகாசித்தாய நமக. ஓம் யஜுர்வேதாய நமக. ஓம் யோகேஸ்வராய நமக. ஓம் ராம் ராமாய நமக. ஓம் ராமதாசாய நமக. ஓம் லம்போதராய நமக. ஓம் விஷ்ணவே நமக. ஓம் விஸ்வதேவாய நமக. ஓம் சிவஸ்வரூபாய நமக. ஓம் சேகாம்வசி சுவாமினே நமக. ஓம் ஸ்மரணமாத்திர சந்துஷ்டாய நமக. ஓம் சர்வயந்திர மந்திர தந்திர ஸ்வரூபாய நமக. ஓம் சர்வசம்புஷ்ட பல்லவ ஸ்வரூபாய நமக. ஓம் சர்வஜாய நமக. ஓம் சச்சிதானந்தாய நமக. ஓம் சாமவேதாய நமக. ஓம் குருதேவாய நமக. ஓம் ஹரிஹராய நமக. ஓம் ஞானேசாய நமக. ஓம் ஸ்ரீ கஜானன மகாராஜாய நமோ நமஹ. இதி ஸ்ரீ விஸ்வநாதாவதூத விரச்சிதா ஸ்ரீ கஜானன மகாராஜ அஷ்டோத்திர சதநாம ஸ்தோத்திரம் சம்பூர்ணம்.